நம்ம பள்ளியிடத்துக்கு கிளம்பியாச்சு, இன்னும் அண்ணன் எந்திரிக்கல. எம்மா, எம்மா!
எப்பா கடந்த பாத்திரம் அவ்வளோத்தையும் கழுவியாச்சு. பாத்திரம் கழுவுனாலே ஏதோ பெரிய வேலை முடிஞ்ச மாதிரிதாம்மா இருக்கு.
எம்மா!
இவ ஏன் கூப்பிட்டுட்டே இருக்கா? ஏட்டி இரு வாரேன். என்ன விஷயம்?
கொஞ்சம் சீக்கிரம் வாங்கம்மா.
ஏமாக்கா?
எம்மா, நான் எப்பவும் பள்ளியிடம் போகும்போது அண்ணனும் குளிச்சு கிளம்பிடுவாம்லம்மா ஆபீஸ்க்கு. இன்னைக்கு என்ன அண்ணி ரூம் பூட்டியே இருக்கு? அண்ணன் இன்னும் போகலையே இன்னைக்கு.
ஐயா, இந்த பயலை எழுப்பிவிடணும்னு நினைச்சே மறந்துட்டேன் மத்துக்க. ஒரு வேளை பிந்தி போன மாதிரி இருக்கும், அதனால உறங்கிட்டு இருப்பான்.
அப்படியா? நான் டெய்லி பாய் சொல்லிட்டு போவோம்ல, அதான் கேட்டேன்.
வேண்டாம் வேண்டாம், அவனை போட்டு எழுப்பாண்டாம். நீ பள்ளியிடத்துக்கு போயிட்டு வா.
ஆ சரிம்மா, அப்ப நான் போயிட்டு வரேனே.
ஆட்டு ஏட்டி, பீட்ரூட்டை சுவாரில் போட்டு கிளறி வச்சிருக்கேன். ஒழுங்கா அவ்வளத்தையும் சாப்பிட்டு வந்திருக்கணும், மீதி வச்சுட்டு வராத.
எம்மா, ஏம்மா சோத்து கூட போட்டு கிண்டுனியே? தனியா வச்சிருக்க வேண்டியதுதானே?
எதுக்கு தனியா வச்சுட்டு ஒரு நாள் திங்காம திங்காம அந்த அளவு கொண்டு வரா? ஒழுங்கா சாப்பிடு. நிறைய காய்கறி உடம்புல சேர்த்தா தானடி சத்து.
பிடிக்காததா வைப்பாவம்மா.
ஆமா, உனக்கு என்னத்த பிடிக்கும்? போ.
நம்மட்ட மட்டும் இப்படி சொல்லிடுவாவ. அந்த பையன் கேட்டுட்டு இப்ப புளி சாதம் லெமன் சாதம் வச்சு வச்சு விடுவாவ.
புலம்பாம போட்டி.
போறேன் போறேன்.
ஏட்டி நில்லு.
ஏம்மா?
போறேன் போறேன்னு சொல்லிட்டு போற. எங்கேயாவது போகும்போது போறேன்னு சொல்லிட்டு போகணும். போயிட்டு வாரேமேன்னு சொல்லிட்டு போ.
இந்த ஒண்ணுதான் இப்ப குறைச்சல். போயிட்டு வரேன்.
பள்ளிடத்துக்கு போகும்போதும் சண்டை தண்ணிட்டு போட்டு வர அம்மை கூட. தாய் இல்லாம எத்தனை பிள்ளைகள் வளருது. அந்த பிள்ளைகள்கிட்ட போய் கேளு, அம்மா இல்லாம என்ன கஷ்டப்படுவேன்னு. உங்களுக்கு இருந்த அருமை தெரியாது.
இப்ப நான் என்னத்த சொல்லிட்டேன் உங்ககிட்ட? ஒண்ணும் பேசிடக்கூடாது. என்ன சொன்னாலும் சண்டை போடின்னு சொல்லிடுறது.
போமா தாயே, போயிட்டு வா.
சரியா வருவுமா.
ரெண்டு நாள் பள்ளியிட லீவ் விட்டு திங்கிழமை போகணும்னு அவளுக்கு என்ன கடியா இருக்கு. அந்த ஆள வீட்டுல கிடந்து மலர்ந்து கிடந்து போனை நோண்டலாம்ல, அதுக்குதான். இவன் ஏன் இன்னும் எந்திக்கலன்னு தெரியலையே. போகணுமோ இல்லையோ, உறங்கிட்டு இருக்கானோ. ஒரு ஃபோன் அடிச்சு பார்ப்போம். ஃபோன் அடிக்குது. இவன் ஏன் இப்படி உறங்கிட்டு கிடக்காவ? எங்க எங்க?
போன் அடிக்குவ. யாரு? எங்க அம்மா. எம்மா.
நேரம் ஆயிட்டு ஒரு வேளை. எல்லாம் ஆபீஸ் போக வேண்டாமா? படுத்து உறங்கிட்டா இருக்கா?
நேரம் ஆயிட்டோ?
நேரம் ஆயிட்டோன்னு என்கிட்டயே கேட்க. உன் கையில தான் ஃபோன் இருக்கலாம், மணி எத்தனைன்னு பாரு.
மணியை பார்க்கணுமா? மணி 8:45 ஆயிட்டு. எம்மா, வைங்க வைங்க, வாரேன்.
ஐயே, நேரம் ஆயிட்டோ.
ஆ வா வா. நேரங்காலமே தெரிய மாட்டேங்கி இப்போ உள்ள பிள்ளைகளுக்கு. இனி இவனுக்கும் ஒரு பிள்ளை பிறக்க போகுது. இப்படி எந்திரிச்சா நாங்கெல்லாம் 4 மணி தாண்டி உறங்குனதே இல்லை. எப்படிதான் 8-9 மணி வரை உறக்க வருவோம்? அந்த ஜன்னல் வழியா சூரியன் கண்ணுக்குள்ள அடிச்சாலுமா முழிப்பு வராது.
எங்க?
ஆ சொல்லுமா.
பேசாம இன்னைக்கு லீவு போடுதீங்களா?
லீவு போடணுமா? ஏன்?
ஏங்க, நான் இனி நம்ம வீட்ல 2 நாள் தானே இருக்க போறேன். அதுக்கப்புறம் எங்க அம்மா வீட்டுக்கு போயிருவேன், வளகாப்பு முடிஞ்சு. அதனால இருங்கங்க.
லீவு போட்டா மேனேஜர் வேற சத்தம் போடுவாப்ல சிந்து.
வேலை வேலைன்னு வேலையை கட்டிட்டு அழ வேண்டியதுதானே. என்ன இது கல்யாணம் பண்ணுனீங்க? ஒரு நாள் கூட லீவ் போட முடியாது. வீட்டுல இப்ப ஒத்தையில இருக்கணும். அத்தை வேற வேலைக்கு போயிருவாவ. பேசாம இன்னைக்கு எங்க வீட்டுல கொண்டு விடுங்க. எனக்கு வளகாப்பு வேண்டாம், ஒண்ணு வேண்டாம்.
ஏ, எந்திரிச்ச உடனே ஏன் இப்படி கோவப்படியா? காலையில எந்திரிச்ச உடனே நம்மள டென்ஷன் ஆக்கியது.
நானா டென்ஷன் ஆக்கி? ஆமா, என்னால உங்களுக்கு டென்ஷன் தான்.
ஐயோ, அழ தொடங்கிட்டாளா? வெளியே எங்க அம்மா, உள்ள இவா, இவ ரெண்டு பேருக்கும் நடுவுல கிடந்து ஒரே போராட்டமா தான் இருக்கு. எம்மா.
இல்ல, ஆபீஸ்க்கு நேரம் தான் போகணுமோ?
அப்படிலாம் இல்ல, 9 மணிக்கு தான். ராத்திரி இவ கால் வலிக்குன்னு சொல்லிட்டு இருந்தாலாம், தடை விட்டுட்டு நானும் அப்படியே முழிச்சிருந்தேன். 1 மணிக்கு மேலதான் உறங்கினேன். அதனால கொஞ்சம் உறங்கிட்டேன்.
அப்படியா? எதுனாலும் என்கிட்ட சொல்லப்படாதால? ரூம்குள்ளேயே இருந்தா எங்களுக்கு எப்படில தெரியும்?
இதுக்கெல்லாம் மட்டும் உங்களை அம்மை எழுப்பணும் தான் விட்டுட்டேன். நீங்க வேலைக்கு போயிட்டு வந்து சடவுல உறங்குவிய, அப்ப மட்டும் எழுப்பி இதெல்லாம சொல்லிட்டு கிடப்பாவ.
இல்ல, அப்படியெல்லாம் பார்த்துட்டு கிடக்காத. திடீர்னு இந்த பிள்ளைக்கு வயிறு வலின்னு வந்தாலும் சொல்லி எழுப்பி. என்ன 2-3 நாளைக்கு நம்ம வீட்டில் தானே இருக்க போறோம். அதுக்கப்புறம் தான் நம்ம அங்கே அனுப்புவோம். அது வரைக்கும் நம்ம தான் கண் கருத்துமா பார்த்துக்கிடணும். எதுவும் அம்மிட்ட சொல்லாண்டா சொல்லாண்டான்னு இருந்துடாத.
ஏமா, அப்படி ஏதாவது சொன்னா உங்ககிட்ட கண்டிப்பா சொல்லுவேம்மா. சும்மா கால் வளைவுன்னு தானே சொன்னா, அதான் தடை விட்டுட்டு இருந்தேன்.
சரிம்மாக்கா, எனக்கு நேராவு. நல்லா சாப்பிட்டாச்சு பத்துக்க. பாத்திரம் எல்லாம் கழுவி வச்சாச்சு, எல்லா சாப்பாடையும் எடுத்து வச்சாச்சு. நீங்க சாப்பிட்டுட்டு நீ கிளம்பு.
ஏம்மா, இன்னைக்கு ஆபீஸ் போவாண்டான்னு முடிவு பண்ணியிருக்கேன்.
ஏம்ல?
இல்லம்மா, எனக்கு டயர்டா இருக்கு, நான் அதனால படுத்துக்கிட்டே. போவான்னு ஒன்றும் கட்டாயம் கிடையாது, வேலையும் கொஞ்சம் கம்மி தான்.
அப்படியா? சரி, அப்ப வீட்டுல இருந்தா அவளை பாத்துக்க. இன்னும் உறங்கிட்டு தான் இருக்காளோ?
இல்ல, இப்ப முழிச்சிட்டா, என்ன படுத்து கிடக்கா.
சரி சரி, பாத்துக்கன்னு. நான் அப்ப வேலைக்கு போயிட்டு வரேன்.
ஆ சரிம்மா, கூட ஒன்னும் எடுத்துட்டு போகாம போறிய?
நான் எடுத்துட்டு தான் போகணும். உன்னைய தேடி தான் வந்தேன். பொம்மி தான் அண்ணனை கண்ணிலேயே நான் டாட்டா சொல்லணுமே, நான் உடனே தான் சரி கூப்பிடுவோன்னு சொல்லி ஃபோன் அடித்தேன்.
அப்படியா? டெய்லி அவளுக்கு டாட்டா சொல்லும்ல, அதனால தேடி இருப்பா.
ஆமா ஆமா, அதுக்கு தான் கேட்டா.
சரிம்மா, அப்ப நீங்க பார்த்து போயிட்டு வாங்க.
ஆ சரிப்பா.
மூஞ்ச பாருங்க, வாடி போயாச்சு அதுக்குள்ள. சிந்துமா.
போங்க, நீங்க என்கிட்ட பேசாதுங்க.
ஏன் இப்படி சொல்ல?
யாம் டீ போட்டி வாட்டின்னு பேசிட்டு இருக்காதுங்க. ஆமா.
அப்ப செல்லம்னு கூப்பிட்டுட்டா? செல்லம்.
நீங்க ஒண்ணுமே என்ன கூப்பிடாண்டா. பேச போறீங்களா? கிளம்பி ஆபீஸ்க்கு போங்க. ஆபீஸ் ஆபீஸ்னு.
என் செல்லத்துக்கு கோவத்தை பாருங்க.
எங்க கோவமா வருது, எடுத்துருங்க கையாமா. கிளம்பி போங்க. அத போறேன்னு சொன்னீல்ல.
எங்க போகணும்?
வேலைக்கு.
நான் அன்னைக்கு போவலன்னு.
10 மணிக்கு கிளம்பி போவிய.
இல்ல லூசு, இன்னைக்கு நான் போவல, உன் கூட வீட்டுல இருக்கேன்னு. நீயே 2 நாள் தான் இங்க இருக்க போறா, அதுக்கப்புறம் அம்மா வீட்டு போயிருவா. அங்க போன பிறகு நான் அடிக்கடி வரைய முடியும். இன்னைக்கு ஃபுல்லா உன் கூட தான் டைம் ஸ்பெண்ட் பண்ண போறேன் என்ன?
எங்க உண்மைக்கா?
ஆமாம்மா எந்திரி, எங்க அம்மா எல்லாம் செஞ்சு வச்சிருக்காங்களாம். உனக்கு அப்படியே சத்து மாவு கிண்டி வச்சிருப்பாவ, கிண்டலன்னு நான் கிண்டி தரேன். எந்திரிச்சு சாப்பிடு, பசிக்கும்ல பிள்ளைக்கு.
பிள்ளைக்காண்டி தான் எல்லாம் பாக்குறிய. பிள்ளை பிறந்ததுக்கு அப்புறம் என்னையெல்லாம் கண்டுக்கிடுவீங்களா?
லூசு, பிள்ளை பிறந்தாலும் நீ தான் எனக்கு ஃபர்ஸ்ட், உனக்கு பிறகுதான் பிள்ளைலாம்.
ஆமாமா, எல்லாரும் இந்த டைலாக் தான் விடுவாவ. பிள்ளை பிறந்த பிறகுலாம் தெரியும், என்னையெல்லாம் கண்டுக்கிடவே மாட்டியே.
அதெல்லாம் அப்ப பாத்துக்கிடலாம் டே, அப்படி எல்லாம் நான் ஒன்னும் இருக்க மாட்டேன். நீ இப்ப எழும்பு, பல்ல போய் விளக்கு போ.
நீங்க முதல்ல பல்லு தேய்ச்சிட்டீங்களா?
இல்ல நான் என்ன போறேன், உனக்கு பசிக்கும்ல, அதான் முதல்ல நீ பல்லு விளக்கிறேன்னு பார்த்தேன்.
சரி சரி. ஐ ஜாலி, இன்னைக்கு ஃபுல்லா வீட்ல என் கூட இருப்பாவ, ஜாலியா இருக்கும். எப்பா எந்திரிச்சு நின்னு ஒரு மாதிரி தலையை கிறக்குது. ஏய் குட்டி, எப்ப நீ வெளியே வருவா? ஆகஸ்ட் 28 டேட் கொடுத்துருக்கு, எப்ப பிறக்க போவோ தெரியல. மாமி வேலைக்கு போயிருப்பாவளோ? நீ வந்துட்டாவளோ? எம்மா?
மருமகன் பைக் சத்தம் கேக்குது.
ஆமாம்மா வந்துட்டாவன்னு நினைக்கேன்.
உள்ள வர சொல்லுடி, வெளியே நின்னுட்டு இருக்காவ.
ஏம்மா அப்படியே வேலைக்கு போகணும்னு சொன்னாவளோ, அதான் அப்படியே கூட்டிட்டு போயிடலாம்னு நினைச்சிருப்பாவளா இருக்கும்.
இருந்தாலும் ஒரு எட்டு உள்ள வர சொல்லு, வந்து தண்ணியாவது குடிச்சிட்டு போலாம்ல. இது என்ன வேற வீட்டுக்கு வந்த பிறகு வெளியே நின்னுட்டு போறாவ?
சரி சரி, நான் கூப்பிடி. நீங்க சந்தியால கிளம்ப சொல்லுங்கம்மா.
ஆ சொல்லேன் சொல்லேன். ஏய் சந்தியா, ஏடி மக்களே.
பாட்டி
என்னது ஜன்னல் வழியே பாத்துட்டு இருக்கா?
பாட்டி சும்மா படுத்து கிடந்து வானத்தை பார்த்துட்டு இருந்தேன் பாட்டி. நல்லா குளுகுளுன்னு இருக்குல்லங்க.
உங்க அப்பா எங்க வந்து வெளியே நிக்காவ? வாமா.
வந்துட்டாவளோ?
ஆமா ஆமா.
இங்க இருந்து போவதுக்கே மனசில்ல பாட்டி.
ஒரு 2 நாள் தானே மக்கா, நீ காலேஜ் போயிட்டு அதுக்கப்புறம் வந்துரு.
சர்மி தான் ஜாலியா இங்க நிக்கா பத்தியலா.
அவங்க வந்த அன்னைக்கு நல்லாதான் இருப்பா, அடுத்த 2 நாள்ல எனக்கு போர் அடிக்கும்பா. எல்லாருக்கும் அவங்க இருக்க இடத்த விட்டுட்டு அடுத்த இடம் தான் தேடுவு.
நாமளும் அப்படி சொல்ல மாட்டேன் பாட்டி, எனக்கு ஜாலியா தான் இருக்கும்.
அதான் மாதிரி காலேஜ் போனோம்ல.
ஆமா, அதான் ஒரு பெரிய சிறையா இருக்கு.
என்ன ஒரு வருஷம், 3வது வருஷத்துக்கு இப்ப பெய்யாச்சி.
இப்பதான் காலேஜ்ல போய் ஜாயின் பண்ண மாதிரி இருந்து அதுக்குள்ள 3 வருஷம் ஆயிட்டு பத்தியலா.
ஆமா ஆமா.
ஏம்மா பாட்டி பாட்டி என்ன பண்ணிட்டு கிடக்குறீங்க?
சும்மா கதை விட்டு அடக்கம் டி.
அது எங்க வந்தாச்சு, அவளை கூட்டிட்டு வாங்கன்னு சொல்லியிருக்கேன், கதை விட்டுட்டு இருக்காவலாம். எடி வா போவ, அப்பா வந்தாச்சு. ஆ என்ன வாரேம்மா. எம்மா வாங்க, நீங்க கூப்பிட்டனால என்ன உள்ள வந்து நிக்காவ.
அப்படியே அண்ணா தண்ணி எடுத்துட்டு வாரேன், போ போ.
ஆ சரிம்மா.
ஆ ஆ மணல் வந்துட்டா? அப்படியா, வந்த உடனே அங்க தெற்கு பக்கமா பார்த்து நிப்பாட்டி இறக்கிருங்கன்னு. ஆ ஆ சரி சரி, நான் என்ன வந்துடுறேன், ஒரு 10 நிமிஷத்துல வந்துருவேன்.
ஐயே வேலை இருக்கு போலயே.
ஆட்டாட்டு வைக்கேன். எத்தனை நல்லா இருக்குதீங்களா?
ஆ நல்லா இருக்கேன் போ, வேலை இருக்கு போ.
ஆமா, உயாம போன் அடிச்சுட்டு எடப்பானு பத்துடுங்க. வேலை செய்ய இடத்துல இருந்து ஒரு வேலையும் ஒருக்கா சொன்னா செய்ய மாட்டானுவன். திரும்ப அதான் இதான் போட்டு 1000 கொஸ்டின் கேட்பானுவன். எல்லாத்துக்கும் பதில் சொல்லணும் பத்தியில. அதான் போன் பேசிட்டு இருந்தேன்.
அப்படியா ஐயா, சீக்கிரம் கிளம்புங்க பொண்ணாங்க தண்ணி.
தண்ணி இப்பந்தான் குடிச்சேன், பாட்டில்ல வச்சிருந்தேனே.
சரியா, இருந்தாலும் வந்ததுக்கு கொஞ்சம் குடிங்க, டீயாவது போட்டு தரட்டா?
ஒண்ணுமே வேண்டாம், நான் இப்பதான் கடையில சாப்பிட்டுட்டு வரேன்.
இவ இல்லாதனால ஹோட்டல்ல சாப்பிட வேண்டியது ஆயிட்டு பத்தியில.
அதுக்கு என்ன, அவளே அம்மா வீட்டுக்கு என்னைக்கு தானே வாரா, வந்துட்டு போட்டு.
ஆ சரி, அண்ணாங்க.
ஆ கொண்டாங்க. இந்தாங்க இந்தாங்க. சரி அப்ப நான் அப்படியே கிளம்பேன். இந்த தங்கம் எங்க போனா?
நான் வாரேன் வாரேன். எடி சீக்கிரம் வா, மருமகனுக்கு நேரம் ஆகும், வேலைக்கு போகணுமா? என்ன வந்துட்டேமே. எடி பிள்ளைகளுக்கு எடுத்து துணியெல்லாம் கொண்டு போறியா எப்படி? அதெல்லாம் இங்க இருக்கட்டும், இங்க வந்து தானே துணியெல்லாம் மாத்துவாள்வே.
அப்படியா, எல்லாம் தச்ச வாக்குல தான் இருக்கோ?
ஆமா, எல்லாம் ரெடிமேட் தானே, அதனால அப்படியே போட்டுக்கிடுவாள்வே.
சரி தங்கம் வா தங்கம்.
ஆ என்ன வாரேங்க வாரேன். சரி அம்மா போயிட்டு வரேன்னு அப்பாட்டையும் சொல்லிருங்க.
ஆ சரிம்மா சொல்லு.
எப்ப?
ஆ மக்களே, தங்கச்சி எங்க?
அவ தாத்தா கூட தோட்டத்துக்கு போனா.
அப்படியா, சரி சரி.
வாங்க போவோம்.
ஆ ஏத்தே கிளம்பி என்ன?
ஆ ஆட்டியா எம்மா போயிட்டு 2 நாள்ல வாரோம். பாட்டி பாய்.
ஆ பாய் மக்கா. சரிம்மா வாங்க வாங்க. எத்தனை நாள் நம்ம பிள்ளைகள வீட்டில் இருந்தாலும் வீட்டை விட்டு போகும்போது ஒரு மாதிரி கஷ்டமாக தான் இருக்கு.
ஏடா டேய்.
டேயா என்னையா கூப்பிட்டியா? சிந்து
உங்களை தான் கூப்பிட்டேன், வாங்க.
நல்ல மரியாதை. துணி மாத்திட்டியா?
ஆமாங்க, இங்க வாங்க.
நான் வாரி வாரி. யாரு வீட்டுல இல்லைன்னா எப்படி எல்லாம் கூப்பிட்டியா? எம்மா. ஏ சிந்து அழகா இருக்கிறிய.
எங்க இந்த Dress அழகா இருக்கா?
அதன்னு சொல்லி நல்லா இருக்கும்னு. எப்ப எடுத்தது?
ஒரு 5th month இருக்கும்போது செக்கப் போயிட்டு Dress எடுத்துட்டு வந்தேன் தெரியுமா?
ஆ ஆமா ஆமா.
அதுதான்.
இப்பவும் பத்துவா?
அதெல்லாம் பத்துவுங்க, நான் என்ன ரொம்ப குண்டா ஆயிட்டேன்.
அழகா இருக்க. சரி போமா.
ஆ போலாம்.
போகும்போதே ஒரு கண்டிஷன் சொல்லிக்கிட்டேன், வெளியே போய் அது வேணும் இது வேணும்னு கேட்டுடக்கூடாது. நேர மாசம் ஆயாச்சு, போனமா வந்தமான் இருக்கணும்னு.
நான் என்னத்தை கேட்க போறேன்? இந்த பாலடைஞ்ச ஊர்ல என்னத்தை இருக்க போகுது?
பாலடைஞ்ச ஊரா? எங்க ஊரா?
ஆமா, ஒண்ணுமே கிடையாது. இதுல வேற நான் கேட்டுருவேன், நான் கேட்டு.
எதுவும் கேட்டக்கூடாதுல, அதனால முதல்ல இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லி வச்சாச்சு.
சொல்லுவீல்ல நல்லா. உனக்கு ஃபோன் பண்ணி லீவுன்னு சொல்லிட்டீங்களா?
ஆ இப்பதான் சொன்னேன்.
என்ன சொன்னாரு?
சரி எடுத்துக்கப்பான்னு சொன்னாரு, வேற ஒண்ணும் சொல்லல.
பரவாயில்லையே, நல்ல ஓனரா தான் இருக்காரு.
சரி நீ எந்திரி வா போவோம்.
ஆட்டுங்க வாரேன்.